வணக்கம் கதை ஆய்வாளர்களே, பக்கையிடம் எங்களுக்காக ஒரு கதை உள்ளது.
ஓ, என்ன அது? எனக்கு புதிய கதைகள் மிகவும் பிடிக்கும்.
இது பாட்டி மற்றும் கோழி, த ஸ்டோரி டெல்லர்ஸ் எழுதியது. ஒரு உன்னதமான முன்மாதிரி. நிகழ்ச்சியை ஆரம்பிப்போம்.
ஒரு முறை ஒரு அன்பான பாட்டி ஒரு சிறிய வீட்டில் வசித்து வந்தார்.
ஆனால் ஒரு பிரச்சனை இருந்தது. கோழி முட்டையிடவில்லை.
ஐயோ பாவம், காலை உணவுக்கு சுவையான முட்டைகள் இல்லை.
So Grandma had a brilliant idea. Egg potion.
Hmm. I wonder what's in that potion.
இது வேலை செய்தது. கோழி நிறைய முட்டையிட ஆரம்பித்தது.
வாவ், அது நிறைய முட்டைகள்.
பாட்டி சந்தையில் முட்டைகளை விற்றார்.
அவள் பணம் சம்பாதித்து மிகவும் மகிழ்ச்சியடைந்தாள்.
ஆனால் கோழி நிற்கவில்லை. முட்டைகள் எல்லா இடங்களிலும் இருந்தன.
ஐயோ, இது மிகவும் நல்லதுக்கில்லை.
கிராண்ட்மா புதிய மருந்து ஒன்றை முயற்சித்தார். முட்டை போதும்.
இது சரியாக வேலை செய்யும் என்று நம்புகிறேன்.
கோழிக்கு வருத்தம் ஏற்பட்டது. அது ஏன் அழுதது?
ஏனென்றால் யாரும் லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறந்தார்கள்.
ஓ, என்ன ஒரு வேடிக்கையான மற்றும் மகிழ்ச்சியான முடிவு!
ஆகவே பாடம் என்னவென்றால், நீங்கள் விரும்புவதில் கவனமாக இருங்கள். நீங்கள் விரும்பும் கதைகளை எப்போதும் ஆதரிக்கவும்.
அடுத்த முறை சந்திப்போம். தொடர்ந்து படியுங்கள். Bye bye.